அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீது மஜீத். கண்ணியமிக்க அல்லாஹு ஜல்லஷானு தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுபஹானஹு தஆலா அந்த ரமலானுடைய இந்த முதல் நாளை நாம் அடைய அடைய இருக்கிறோம். அதற்கு முன்னதாக அதை ஆர்வப்படுத்தும் விதமாக, ரமலான் மாச மாதத்தை கண்ணியப்படுத்தும் விதமாக இந்த பகுதி மக்களுக்கு இந்த ரமலானுடைய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக வேண்டி இந்த ஒரு ஏற்பாட்டை செய்த நம்முடைய அன்பு சகோதரர் இஸ்லாமிய பிரச்சார பேரவை சகோதரர் அனைவருக்கும் அல்லாஹ் கிருபை செய்வானாக. அது மட்டுமில்லை, இங்கே வருகை இருக்கிற அனைத்து நல்லடியார்களுக்கும் அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக என்று கூறி, சகோதர தாய்மார்களே, எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். பொதுவாக ரமலானுடைய ஒவ்வொரு மாதமும் நம்மளை வந்து கடந்து போய் கொண்டே இருக்கின்றது. அந்த ரமலான் மாதத்தை கொண்டு நம்ம என்ன பயனடைந்தோம் அப்படி சொல்லி நம்மளை நாமளே கொஞ்சம் சுய பரிசோதனை செய்ய வேண்டும். காரணம் என்ன தெரியுங்களா? போன ரமலான்ல இருந்த எத்தனையோ சகோதரர்கள் இந்த ரமலான்ல இல்லை, மரணம் முந்தி விட்டது. இந்த ரமலான் இருக்கக்கூடிய நாம அடுத்த ரமலான்ல இருப்போமான்னு தெரியாது. அந்த அளவுக்கு இன்னைக்கு மரணம் வெகு அருகாமையில் இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஹதீஸ் கிதாபில் வரக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். கியாமத்தினுடைய அடையாளங்கள் ஒன்று திடீர் மரணங்கள் அதிகரிக்கும் சொன்னாங்க. இன்னைக்கு பார்க்கிறோம் திடீர் மரணங்கள் அதிகமாக இருக்குது. அந்த திடீர் மரணங்களை நாம் கண்கூடா பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய நம்மளோட பேசி கொண்டிருந்த நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய பெரியத்தா சின்னத்தா, நம்முடைய மாமனார்கள், நம்முடைய மாமிமார்கள், நம்முடைய எத்தனையோ சொந்த பந்தங்கள் நம்ம கண்ணு முன்னாடி மரணித்திருக்கிறார்கள். அந்த மரணத்தை நாம் கலந்திருக்கிறோம், அந்த மரணத்தை சந்தித்திருக்கிறோம். ஆனால் அந்த மரணத்தை மறந்து போயிடுறோம். எனக்கு ஒரு நாள் மரணம் ஏற்படுமே அப்படிங்கக்கூடிய அந்த மரண சிந்தனை நம்மளை விட்டு போய்விடுகின்றது. சகோதரர்களே, தாய்மார்களே, மரண சிந்தனை நமக்குள் அதிகமாக வர வேண்டும். ஏன் என்று சொன்னால் நம்முடைய மரணம் அமல் இல்லாமல் வந்துவிடக்கூடாது. அல்லாஹ் தஆலா பரிசுத்த குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ஏ ஈமான் கொண்ட மூமினான மக்களே, உங்களுடைய மரணம் ஈமான் இல்லாத நிலையில வந்துவிடக்கூடாது, அமல் இல்லாமல் மரணித்து விடக்கூடாது. அது மிகப்பெரிய கை சேதம். அதனால சகோதர தாய்மார்களே, வரக்கூடிய ரமலான் மாதம் நம்முடைய பாவங்களுக்கு முழுக்க முழுக்க அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு தேடி நம்முடைய ஆகிரத்தை சரி செய்யக்கூடிய மாதம் நம் முன்னாடி வந்து கொண்டிருக்கின்றது. அந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். காரணம் என்ன தெரியுங்களா? நம்முடைய மரணம் அவ்வளவு அருகாமையில் இருக்குது.
நம்ம இன்னைக்கு மரணத்தை மறந்துருக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? உலகத்துடைய ஆசையில இன்னைக்கு நம்ம மூழ்கி விட்டோம். இந்த ரமலான் மாசம் வந்த உடனே இப்பயே பிளான் பண்ணிட்டு வீட்டுக்குள்ள பேசுறோம், என்ன எந்த எந்த ஜவுளி கடைக்கு போய் ஜவுளி எடுக்கலாம். இப்பயே பேச்சு நம்ம வீட்டுக்குள்ள மசூரா பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ரமலான் மாசத்தை கொண்டு நாம அமல் செய்யணும், நம்ம என்ன எத்தனை குர்ஆன் முடிக்கலாம், நம்ம எப்படி அமல் செய்யலாம், ரமலான் மாசம் முப்பது நாள் எப்படி பயன்படுத்தலாம், அதை பற்றியான சிந்தனைகள் போய் இப்பொழுதே ஆரம்பமாகிவிட்டது. எந்த எந்த கடையில் நம்ம ஜவுளி எடுக்கலாம், எங்க நல்ல மாடல் வந்திருக்குது அப்படின்னு சொல்லி இப்பயே நம்ம பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். உலகத்துடைய ஆசை, உலகத்துடைய பேராசையின் காரணமாக தான் நம்மளுக்கு ரமலான் மாசத்தை கூட கண்ணியப்படுத்த மறந்து விட்டோம். சகோதர தாய்மார்களே, எப்படிப்பட்ட ரமலான் மாதம், இந்த ரமலான் மாதத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும்? இந்த உலகத்துடைய பேராசையின் காரணமாக நாம் என்ன செய்யறோம்? ரமலான் மாசத்தை கூட சில வீடுகளை பார்க்கிறோம், சர்வ சாதாரணமாக பகல் நேரத்துல சாப்பாடு, பகல் நேரத்துல பார்த்தா சில வீடுகளுக்கு போறோம், நாம் போகும் போனா எல்லாமே வீடுகளுக்குள்ள வரவேற்றுட்டு பகல் நேரத்துல டீ சாப்பிட சொல்றாங்க. ரமலான் மாசத்துடைய அந்த கண்ணியமே இல்லை. எப்படிப்பட்ட மாசத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ரமலான் மாசத்தை கண்ணியப்படுத்த வேண்டாமா சகோதர தாய்மார்களே? இந்த ரமலானுடைய மாதம் நம்முடைய பாவங்களை முழுமையாக மன்னிக்கக்கூடிய, அல்லாஹ் தஆலா பாவங்களை கரிக்கக்கூடிய மாதம் ரமலான். நம்முடைய பாவங்களை கரித்து எரித்து விடும், நம்மளை பரிசுத்தப்படுத்தி விடும். அப்படிப்பட்ட மாதத்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆனால் இன்று உலக பேராசையின் காரணமாக அதை விட்டு தூரமாக இருக்கிறோம். உலகத்துடைய ஆசை நாங்க இப்பயே பார்க்கிறோம். நம்ம ஒவ்வொரு காரியத்தை என்ன செய்யறோம், அந்த அமல்களை பின்னக்க போட்டுறோம். அமல்கள் வந்து நமக்கு அவ்வளவு மதிப்பா தெரிகிறது கிடையாது. இந்த உலகம் அவ்வளவு பெரிய ஒரு மதிப்புமிக்க வஸ்துவா? இந்த காசு பணம் கட்டடங்கள், நம்ம வீட்டுக்கு நகை நட்டுகள், நம்ம வீட்டுக்குரிய பட்டு சேலைகள், நம்முடைய எல்லாமே ஒரு மதி அல்லாஹ் இடத்துல மதிப்புமிக்க வஸ்துக்கள் அண்ணா கிடையவே கிடையாது. இந்த உலக தேவையை பூர்த்தி செய்வதற்காண்டி அல்லாஹ் கொடுக்கப்பட்டுள்ள இடம் தான் இந்த உலகம். நம்ம எதையும் மௌத்துக்கு மௌத்துக்கு பின்னாடி எதையும் கொண்டு போக போறதில்லை. நம்ம கூட எந்த வஸ்துக்கள் வராது. எவ்வளவு கோடான கோடி கோடீஸ்வரர்கள் மௌத்தானாங்க, கையில எது எடுத்துட்டு போனாங்களா மௌத்தாகும் போது? உலகம் வாழும் போது எத்தனையோ அவங்க அரிசி உணவுகள் சாப்பிட்டார்கள், பஞ்சு மத்தையில படுத்து தூங்குனாங்க, எத்தனையோ ஏசி ரூம்ல படுத்து தூங்குனாங்க, எத்தனையோ பணியாளர்கள் சேவை செய்தார்கள், அரிசி உணவை சாப்பிட்டார்கள். ஆனால் மரணித்து விட்டால் அவர்கள் என்ன செய்யப்படுது? ஒரு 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 காட் ஒரு காட்டன் துணியில சுத்தி மண்ணறையில மண்ணுக்குள்ள வச்சு மண்ணை போட்டு மூடி என்ன செஞ்சிடும், கவனிட்டு விட்டு அந்த கபராக்கி விட்டு வந்துடும், மண்ணுல புதைச்சிட்டு வந்துடுறோம். சகோதரி தாய்மை யோசிச்சு பார்க்கணும். நேத்து வரை எப்படி இருந்த ஒரு சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தவர் இன்று மண்ணறையில் உறங்கிக் கொண்டிருக்கிறார். நேற்று வரை அறுசுவை சாப்பிட்டவர், அறுசுவை உணவு சாப்பிட்டவர், அவர் ஒரு நேரம் சாப்பிடலாம் மனைவி கவலைப்படுவாங்க. ஒரு நாள் இரவு கரண்ட் இல்லைன்னு சொன்னா ஃபேன் ஓடலைன்னா துடிப்பாங்க. அப்படியெல்லாம் பாசமிக்க அந்த உறவுகள்லாம் பூமிக்கு மேல இருக்குது. ஆனால் பூமிக்கு கீழே போய்விட்டார். யார் இப்ப அவரை பராமரிக்க முடியும்? அவருடைய நிலைமையை சிந்திக்கிறது யார்?
சகோதரத்தை யோசிச்சு பார்க்கணும். இந்த உலகம் என்பது யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டோம் சொன்னா அமல் செய்வது லேசு. உலகத்தை பெருசா நினைக்கிறோம். ஆயிரம் ரூபா நோட்டு, ஐநூறுவா ஐநூறுவா நோட்டு, இரநூறுவா நோட்டு, ரெண்டாயிரம் ரூபா நோட்டுடைய மதிப்பு தெரியுது. ஆனா அமல்களுடைய மதிப்பு தெரியல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபா கூட ஒரு ஒரு பாதையில போய் கொண்டிருக்காங்க. அப்ப பார்த்துச்சுன்னா ஒரு செத்த ஆடு ஒரு இடத்துல கிடக்குது. இப்ப சஹாபா கிட்ட கேட்கிறாங்க, என்ன அருமை தோழர்களே, உங்களுடைய பார்வையில் அந்த ஆட்டின் விலை என்னன்னு கேட்கிறாங்க. செத்து போன ஆடு. சஹாபாக்கள் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், செத்து போன ஆட்டை யார் விலைக்கு வாங்குவா? அதை யாரும் வாங்க மாட்டோமே. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த உலகத்துடைய மதிப்பு செத்த ஆட்டை விட மோசமானதுன்னாங்க. அல்லாஹ்வுடைய பார்வையில இந்த உலகத்துடைய மதிப்பு இதை விட மோசமானது. இதை நீங்க விரும்புறீங்களா? இதை நீங்க யாசிக்கிறீங்களா? இதன் மீது பேராசை கொள்கிறீர்களா கேட்கிறாங்க. அதே மாதிரி இன்னும் இன்னொரு ஹதீஸ் சொல்வது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யலாம், சஹாபாக்களோட ஒரு பாதையில் நடந்து போகும்போது குப்பை மேட்டை காட்டுறாங்க. அந்த குப்பை மேட்டில் பார்த்தா குப்பை குவிந்து கிடக்குது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா கிட்ட கேட்கிறாங்க, என்ன அருமை தோழர்களே, இந்த குப்பையில என்ன கிடக்குன்னு கேட்கிறாங்க. குப்பையில என்ன கிடக்கு எப்படி சித்திரமான கேள்வி. சஹாபாக்கள் யோசிக்கிறாங்க, நான் குப்பையில என்ன கிடக்குது யார சொல்லலாம், கொஞ்சம் கிழிஞ்சு போன துணி, கொஞ்சம் ஒடிஞ்சு போன எலும்புகள், கொஞ்சம் கந்தல் துணிகள் கிடக்குது, கொஞ்சம் மலஞ்சலங்கள் கிடக்குதுன்னு சொன்னாங்க. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த கிழிந்து போன துணிகள்லாம் நேற்று வரை ஜவுளி கடையில் அலங்காரமா இருந்துச்சு. நேற்று வரை பெரிய பெரிய ஜாம்பவான்கள், பெரிய பெரிய திவான்கள், பெரிய பணக்கார உடம்புகளை மினுக்காக இருந்த ஆடைகள் இன்று மரணித்து அந்த ஆடைகள் என்ன செஞ்சு குப்பை மேட்டுக்கு வந்து விட்டன. நே வேற என்ன கிடக்குது? எலும்பு. நேற்று வரை இந்த எலும்புகள்லாம் குதிரைகளாகவும் ஒட்டகங்களாகவும் மனிதர்கள் பவனி வந்த வாகனங்கள் இன்று செத்து போய் இன்று இன்று எலும்புகளாக மாறி குப்பைகளுக்கு வந்து விட்டன. மலம் கிடக்குது யார் சொல்ல, அந்த மலம் இருக்குது நேற்று வரை அரிசி உணவா இருந்துச்சு, இன்று மனிதன் அதை சாப்பிட்டு மலஞ்சலமாகி எல்லாம் குப்பை மேட்டுக்கு வந்து. உலகத்துடைய முடிவு தான், குப்பை மேடு தான் உலகம். இதை இதை நீ விரும்புறீங்களான்னு கேட்கிறாங்க. சார் யோசிச்சு பாருங்க. இப்படிப்பட்ட உலகத்தை நாம விரும்பி கொண்டு இன்னைக்கு அமல்களை விட்டு தூரமாகி கொண்டிருக்கிறோம். ரமலான் மாசத்துல கூட அமல்களை விட்டு தூரமாயிரும். சவுலே தாய்மார்களே, நிச்சயமாக இந்த அமல்கள்ங்கிறது இந்த உலகத்துல எவ்வளவு மதிப்பு மிக்கது, எவ்வளவு அந்தஸ்துள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா கூட போய் கொண்டிருக்காங்க. அப்போ ஒரு கபரை காட்டுறாங்க. அந்த கபரை காட்டி சொன்னாங்க, என் அருமை தோழர்களே, இந்த கபரு வாசி இருக்கிறாரே, இந்த கபருடைய வாசியை எழுப்பி அவருக்கு இந்த உலகம் முழுக்க செல்வத்தை கொடுத்து இந்த செல்வம் வேண்டுமா, இரண்டு ரக்காய் தொழுகை வேண்டுமா என்று கேட்டால் அவர் இரண்டு ரக்காய் தொழுகையைத்தான் விரும்புவார்னு சொன்னாங்க. அவர் நெருக்கடியை சந்திச்சிட்டார், மறுமையை சந்திச்சிட்டார். மறுமையில உலக செல்வத்துக்கு ஒரு மதிப்பும் இல்லை, மறுமையில இந்த உலக காசு பணத்துக்கு எந்த மதிப்பும் இல்லை. அங்க ரெண்டு ரக்காய் தொழுகைக்கு முன்னாடி இந்த உலகம் உலகத்துல செல்வமும் எந்த மதிப்பும் கிடையாது. அப்படிப்பட்ட இந்த உலகத்துடைய இந்த செல்வத்தை நாம நாங்க விரும்பி கொண்டு என்ன செய்யறோம்? அமல்களை விட்டு தூரமாகி கொண்டே இருக்கிறோம். நம்ம என்ன செய்யறது, அந்த காலையில சகர் சாப்பிட்டு அப்படியே என்ன செஞ்சிடறோம்னு சொன்னா அந்த அதுக்கடுத்து நபில் தொழுகை பக்கம் கவனமே செலுத்துறது கிடையாது. அடுத்து லுக- அடுத்து நாங்கள் லுகர் தொழுகை லேட் ஆயிருது.
ரமலான் மாசத்தோட அமல் செய்யறதுக்கு பதிலாக உலகத்துடைய அந்த மோகமானது என்ன செய்யுது, அப்படியே நம்மளை அமல்களை விட்டு பலகீனப்படுத்திடுது. சவுல தாய்மார்களே, மிகவும் விறுவிறுப்பாக அமல்களை செய்ய வேண்டிய மாதம். அதிகமாக இஸ்திக்பார், அஜர் சொன்னாங்க, அஜ அதிகமாக இஸ்திக்பார் செய்ய வேண்டும் இந்த மாசத்துல, அதிகமாக அமல்களை செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட மாசத்துல இன்னைக்கு ரொம்ப நம்ம முஸ்லீம் பெண்கள் பலகீனமாகி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாப்பு இன்னைக்கு இன்னைக்கு ரமலான் ஆரம்பிச்சுன்னு சொன்னா உடனே என்னென்ன உணவுப் பொருள் இருக்கு அதை சேகரிக்கல மைண்டு போகுது. மாசி கருவாடு வாங்குவோமா, உப்பு கருவாடு வாங்குவோமா, என்ன எனக்கு சகருக்கு என்ன சாப்பாடு செய்யுது, இதை இந்த சிந்தனைகள். இதுக்காக வேண்டி பார்க்க பஜார்களை மக்கள் கூட்டம், உணவுப் பொருளை வாங்கி வாங்கி குவிக்கிறது. இதான் நம்முடைய நோக்கம். நோன்பு திறக்கும் போது என்ன செய்யறது, அதுக்கு விதவிதமான உணவுகள் அதை தேடி அலைகிறது. இதே உலகத்துடைய ஆசைகளே நம்ம அமல்களை பாழாக்கிட்டு சவுலை தமிழை பசித்திருப்பதை தவிர வேறு எந்த பிரயோஜனமும் இல்லாமல் அந்த மாசத்தை கழிச்சிடறோம். சவுலை தமிழ் அல்லாவுடைய நெருக்கம் ஏற்பட வேண்டும். ரமலான் மாசத்துல அல்லாவுடைய நெருக்கம் ஏற்பட்டு பாவங்கள் மன்னித்து நம்முடைய அல்லாவுடைய பொருத்தம் அடைந்து நம்ம மரணத்தை சந்திக்க வேண்டும். நம்ம மரண நேரத்தில் உண்மையான முஸ்லிம்களாக நல்ல அமல் செய்தவர்களாக அல்லாவை சந்திக்க வேண்டும். கை சேதப்பட்டவர்களாக மரணத்தை சந்தித்து விடக்கூடாது. நம்ம கண்ணு முன்னாடி எத்தனையோ மரணங்களை நாம் என்ன செஞ்சிட்டோம், பார்த்துட்டோம். எந்த அமலும் இல்லாமல், ஒரு தௌபா இல்லாமல், எந்த விதமான நல்லமல் செய்யாமல் எத்தனையோ பேர்கள் மரணத்தை சந்தித்து கபருக்கு சென்று விட்டார்கள். அது மாதிரி கை சேதத்துக்கு ஆளாகி விடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் மரணத்துக்கு தயாராகி கொண்டிருக்க வேண்டும். நம்ம மரண நேரங்கள் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான நிலையில மரணம் வர வேண்டும். அதான் முக்கியமான விஷயம். நம்முடைய எண்டு அதான், நம்முடைய நோக்கம் அதான். ஒரு முஸ்லிமின் நோக்கமே நமக்கு மரணம் தான். மரண நேரத்தில் கலிமாவுடைய மரணம் வர வேண்டும். நம்ம நல்லவங்களோட மரணித்து மறுமையில நம்ம ஜெயசீலர்களாக வேண்டும். இதைத்தான் டார்கெட்டாக, இதைத்தான் ஒரு அஜெண்டாவாக வைத்து இந்த உலகத்தில் வாழ வேண்டும். சஹாபாக்கள் அப்படி வாழ்ந்தார்கள். அவருடைய மரண நேரத்தை முழுமையாக சிந்தித்தார்கள். மறுமைக்காகவே வாழ்ந்தார்கள். மறுமைக்காகவே அமல் செய்து மறுமையின் வெற்றிக்காகவே உயிர் நீத்தார்கள். சஹாபாக்களுடைய வரலாறு எடுத்து பாருங்க, எத்தனை சஹாபாக்களுடைய வாழ்க்கை. செல்வ செழிப்புல உலகம் வாழ்ந்தவர்கள் எத்தனையோ சகாபாக்கள், நபித்தோழர்கள் செல்வ செழிப்புல வாழ்ந்த, இஸ்லாத்துக்கு முன்னாடி செல்வ செழிப்புல வாழ்ந்தவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கின்றதுனால அவங்க மிகப்பெரிய அளவுக்கு அந்த அந்த செல்வத்தை விட்டு தூரமாக்கப்பட்டார்கள். அவர்கள் விரட்டியடிக்கப்பட்டார்கள். உடுத்துற துணியோட வெளியேறி வந்து நபிசுல்லாஸ் அவங்க கூட இருந்து வாழ்ந்து அதே நிலை மரணித்த சகாபாக்களுடைய வரலாறுகளை பார்க்கிறோம். முஸ்அப் இப்னு உமைர் சொல்லக்கூடிய ஒரு சகாபி, அவர் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி மிகப்பெரிய செல்வ செல்வந்தர், செல்வ சீமாட்டியுடைய பிள்ளை முஸ்அப் இப்னு உமைர் இருக்காரே, அவர் சந்தை பக்கம் வந்தாருன்னு சொன்னா எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த சந்தைக்கு வந்துட்டு போயிட்டாரு சொன்னா அந்த ஏரியாவுக்கு முஸ்அப் உமைர் வந்துட்டு போனாரான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு அவர் போட்ட அத்தர் வாடை பல மணி நேரம் அந்த அந்த வாசனை அந்த இடத்துல நிற்கும். அவ்வளவு பெரிய உயர்ந்த ரக அத்தரை போடுவார். ஒரு நாள் போட்ட ஆடையை மறுநாள் போட மாட்டார். அந்த அளவுக்கு அவர் டாம்பிகமான வாழ்க்கை, பரோபகரமான வாழ்க்கை, வசதியான வாழ்க்கை, செல்வத்தில் உய அப்படியே உழண்டு கொண்டிருந்தார். மிகப்பெரிய அளவுக்கு ஒரு வசதியான வாழ்க்கை வாழ்ந்தவர். அவருக்கு இஸ்லாமிய செய்தி எட்டியது. அல்லாஹ்வை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த இந்த இறை செய்தி, தூது செய்தி காதுல விழுந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் சந்தித்தார். நபி கூட பேசினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தி வச்சாங்க, ஏகத்துவத்தை எத்தி வச்சாங்க. அந்த நேரத்தில் அவருக்கு ஈமான் கிடைச்சது. ஈமான் கிடைச்ச நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரத்தை படி பிடித்து அஷ்ஹது லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு கலிமா சொல்லி அங்கேயே முஸ்லீம் ஆயிட்டார். பெரிய வசதியானவர், அவ்வளவு பெரிய செல்வ செல்வத்துறை வீட்டில் பிறந்தவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சு ஈமானை ஏற்றுக்கிட்டார். ஈமானை ஏற்றுக்கொண்டு வீட்டுக்கு போறார். வீட்டுக்கு போனா வீட்டார்கள் கேட்கிறாங்க, எங்க போயிட்டு வந்த? நான் அல்லாஹ்வை தூதரை சந்திச்சுட்டு வந்தேன், நான் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டேங்கிறார். அப்படியா, நம்ம மூதாதையர் மார்க்கத்தை விட்டு போட்டு புதுசா வந்த மார்க்கத்தை ஏத்துக்கிட்டியா? உனக்கு இந்த வீட்டுக்குள்ள இடம்ல வெளியே போகிறாங்க, இந்த சொத்துல உனக்கு பங்கு இல்லை, வெளியே போன்னு சொல்லி அவரை படனியை பிடிச்சு வெளியே தள்ளுறாங்க. நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் இந்த சொத்தில் எந்த பங்கும் இல்லை, எனக்கு பிள்ளையும் இல்லை, உனக்கு நான் நாங்கள் பெற்றோரும் இல்லை, வெளியேறி என்று சொல்லி முஸ்அப் இப்னு உமைர் வீட்டை பிடிச்சி புடனையை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. எப்படிப்பட்ட சூழ்நிலை பாருங்க. அவர் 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 முடிவு செய்கிறார், இந்த செல்வ செழிப்பான வாழ்க்கையை விட, இந்த அறுசுவை உணவை விட, இந்த டாம்பிகமான வாழ்க்கையை விட, இந்த ஆடம்பரமான உடையை விட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்ட மார்க்கம் உயர்ந்தது. அதன்படி வாழ்ந்தால் நான் மறுமையில் சொர்க்கத்தில் அல்லாஹ்வினால் நான் கௌரவிக்கப்படுவேன். சொர்க்கத்தில் அல்லாஹ் தஆலா உயர்ந்த கண்ணியத்தை கொடுப்பான், சொர்க்கத்தில் உணவு கொடுப்பான், சொர்க்க சொர்க்கத்தில் மாளிகை கொடுப்பான், சொர்க்கத்தில் உயர்ந்த ஆடையை கொடுப்பான், சொர்க்கத்தில் உயர்ந்த உணவுகளை கொடுப்பான். இந்த உலகத்தில் இந்த வாழ்க்கை எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி அவர் முடிவு செய்தார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்ட மார்க்கம் தான் எனக்கு வேண்டும் என்று முடிவு செய்து வீட்டை விட்டு வெளியே கிளம்ப தயாராகிட்டார். சொத்து வேணாம், சுகம் வேணாம், எது வேணாம், எனக்கு இஸ்லாம் கிடைத்தால் போதும். வெளியே போகும்போது சொன்னாங்க, நீ போட்டிருக்க ஆடை எங்களுடைய எங்களுடைய அந்த பாரம்பரிய சொத்துல வாங்கினது, ஆடையை கழட்டி வச்சுட்டு போங்கிறாங்க. அவருடைய ஆடையை கழட்டி வச்சுட்டு ஒரு கனத்த போர்வை எங்க அம்மா கொடுக்குறாங்க. பெற்ற மகன், பெற்ற மகன் மேல பாசம், பெத்த தாயி ஒரு கனத்த கம்பளி போர்வையை கொடுக்குறாங்க போர்த்திக்கிறக்காண்டி. ஆடை இல்லாம போறாரே நிர்வாணியா, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுக்காண்டி அடுத்த கணம் இந்த உலகத்துல எல்லா இன்பங்களும் பறிக்கப்படுகின்றது, அதை பத்தி கவலை இல்லை. முஸ்அப் இப்னு உமைருடைய ஈமான் எவ்வளவு ஒரு ஈமான். அந்த கனத்த போர்வையை வாங்கி போர்த்தி கொண்டு வெளியேறி போறார். அல்லாஹ்வின் தூதர்கிட்ட போறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே தோல்ல தட்டி கொடுத்து ஆறுதல் சொல்றாங்க, நிச்சயமாக உனக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுப்பான் மறுமையிலன்ட்டாங்க. இந்த இஸ்லாத்துக்காண்டி, இந்த ஈமானுக்காண்டி, இந்த தௌஹீதுக்காண்டி இந்த உலகத்தில் இருக்க சகல இன்பத்தையும் துறந்தாயே, உனக்கு மறுமையில் அல்லாஹ் சொர்க்கத்தை கூலியா கொடுப்பான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடயே வச்சுக்கிட்டாங்க முஸ்அப் இப்னு உமைர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய எந்த அளவுக்கு சொன்னா உள்ளாடை இப்படி சொல்றாங்களோ அந்த அளவுக்கு நெருக்கமாக வாழ்ந்தவர் முஸ்அப் இப்னு உமைர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடி வாங்கிய இடத்துலலாம் முஸ்அப் இப்னு உமைர் அடி வாங்கி இருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சில் கல்லறி வாங்கின இடத்துலலாம் அந்த முஸ்அப் இப்னு உமைர் கல்லறி பெற்றிருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடயே இருந்த ஒரு சஹாபி, வாலிப வயது, நல்ல திருமண வயது, அப்படிப்பட்ட வயசுல என்னென்ன ஆசைகள் இருக்கும், என்னென்ன உலகத்துல இன்பங்களை பற்றிய கற்பனைகள் இருக்கும், அதையெல்லாம் தூக்கி எறிந்து விட்டார். எனக்கு இந்த உலகத்துல இஸ்லாம் மாத்திரம்தான் எனக்கு சிறந்தது, இஸ்லாம் கிடைத்தால் எனக்கு போதும் என்று சொல்லி முஸ்அப் இப்னு உமைர் இஸ்லாத்தை தேர்ந்தெடுத்தார். அந்த இஸ்லாத்தோட வாழ்ந்து கொண்டிருக்கிறார். கடைசியாக அந்த அதாவது பத்ரு போருக்கு அடுத்து உஹது போர் வருது. அந்த உஹது போர்ல முஸ்அப் இப்னு உமைர் என்ன செய்ய போறார்? அந்த போர்ல கலந்துக்கிறார்.
அந்த போர்ல கலந்து அவர் கையில் இஸ்லாமிய கொடி கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த போர் ஆரம்பத்தில் வெற்றி மாதிரி ஆகி திரும்ப சில பலகீனத்தினால திரும்பவும் வெற்றியில தோல்வியில முடிஞ்சிச்சு. அந்த நேரத்தில் பயங்கரமான எதிரிகள் தாக்குதல் இருக்கும்போது முஸ்அப் இப்னு உமைர் கொடியை பிடிச்சு உடனே இருக்கார். அந்த இளம் வயது வாலிபர், இஸ்லாத்துக்காண்டி அனைத்தையும் அனைத்து சுகத்தையும் துறந்த வாலிபர், இஸ்லாத்துக்காண்டி உலகத்துடைய இன்பத்தை எல்லாம் துறந்த வாலிபர் இஸ்லாமிய கொடியை பிடித்து போர்க்களத்தில் நிற்கிறார். அப்ப பின்னாடி இருந்து ஒரு எதிரி வந்து அவர் முதுகுல ஒரு அம்பை குத்துகின்றான். அப்படியே கொடியை பிடிச்சாங்க நிற்கிறார். கொடி பிடிச்சிருக்க ஒரு கையை ஒருத்தர் வெட்டுறான். வலது கையில விட்டா இடது கையில பிடி- அந்த கொடியை தாங்கி பிடிக்கிறார். இடது கையை வெட்டிட்டான். ரெண்டு புஜங்களை வைத்து என்ன செய்கிறார்? அந்த கொடியை தாங்கி பிடிக்கிறார். கொடியை கீழே விழவிடவில்லை. கொடி கீழே விழுந்துச்சுன்னா போர் தோல்வின்னு சொல்லி அறிமு அ- அடையாளமாயிரும். கொடியை கீழே விழ விழ- விழ விழவிடாமல் ரெண்டு புஜங்களை வச்சு அரவணைச்சு பிடிச்சிட்டார் அந்த கொடியை. கடைசியா ஒரு எதிரி வந்து முதுகை ரெண்டு துண்டா வெட்டிட்டான். முஸ்அப் இப்னு சயீத் ஆயிட்டார். சகோதர தாய்மார்களே, அவர் கடைசியாக ச- என்ன, போர் முடிஞ்சிருச்சு. போர் முடிஞ்ச பின்னாடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சயீதாகப்பட்ட சடலங்களை பார்த்துட்டு வர்றாங்க. முஸ்அப் இப்னு உமைருடைய சடலம் கிடக்குது, சயீதாக்கப்பட்ட நிலையில கிடக்கிறார். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எல்லா சகாபாக்களுக்கும் கபடியினருக்கு துணியோட சொந்தம் வந்து வந்திருக்கிறாங்க. முஸ்அப் இப்னு உமைருக்கு கபடியினருக்கு துணி கொண்டு வர சொந்தம் இல்லை, பந்தம் இல்லை, அத்தனை துறந்து இஸ்லாத்துக்கு வந்து வந்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவருக்கு கபடியினருக்கு துணி இல்லை, எந்த போர்வை எந்த கம்பளி போர்வையை போர்த்தி கொண்டு இஸ்லாத்துக்கு வந்தாரோ அந்த கம்பளி போர்வையால் கபடிட்டு விடுங்கள் சொன்னாங்க. அந்த கம்பளி போர்வையால் கபடிட்டா தலையை முன்னா கால் தெரியுது, காலை முன்னா தலை தெரியுது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கம்பளி போர்வையை கூட தலையை மூடிவிட்டு கால்களை இலைதலையால் மூடிவிடுங்கள் சொன்னாங்க. இலைதலையால் மூடி வச்சுதான் முஸ்அப் இப்னு உமைர் அடக்கம் செஞ்சாங்க. ஒரு போர்வையோட இஸ்லாத்துக்கு வந்து ஒரு போர்வையோட வாழ்நாளை கழித்து ஒரு க- கம்பளி போர்வையை தன் தன் வா- தன் வாழ்நாளை முடித்துக் கொண்டார். அவர் மறுமையை வழங்கி இருக்கிறவரா நாம வழங்கி இருக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. இஸ்லாத்துக்காண்டி தியாகம் நம்ம செஞ்சிருக்கிறோமா? இஸ்லாத்தை அடையிறக்காண்டி இப்படியெல்லாம் வேர்வை செஞ்சிருக்கிறோமா? சொத்தை இழந்திருக்கிறோமா? சோத்தை இழந்திருக்கிறோமா? ரத்தம் செஞ்சிருக்கிறோமா? ஏதாவது செஞ்சிருக்கிறோமா? நமக்கு இலவசமாக கிடைத்த சொத்தாக இஸ்லாம் கிடைச்சதுனால சகோதரே தாய்மார்களே, இஸ்லாத்திலே மதிப்பு தெரியாமல் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமா நம்ம மரண நேரத்துல அல்லாஹ் பொருந்திய நிலையில் மரணம் மரணிக்க வேண்டும். அதற்கான நல்ல அமல்களை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதுக்கு நல்ல சந்தர்ப்பம் ரமலானுடைய மாதம். என்ன சகோதர தாய்மார்களே, அப்படிப்பட்ட மாசத்துல நம்ம வீண் விரயமா காலத்தின் நேரத்தை செலவழித்து விடக்கூடாது. வரலாற்றுல இன்னொரு சகாபியை பத்தி எழுதுறாங்க, ஹன்னலான்னு சொல்லக்கூடிய சகாபி. ஹன்னலாங்கிற சகாபி இருக்கிறாரு. அவர் எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட தன்னுடைய ஈமானை கொண்டு பயந்து கொண்டிருந்த ஒரு நபர். அவர் உஹது போர்க்களத்துல அவரும் அவர் சைதாக்கப்பட்டார். எப்படி சைதாக்கப்பட்டார்னு சொன்னால், ஹன்னலார் ரலியல்லாஹு அன்ஹு அப்பதான் புதுசா திருமணமான திருமண தம்பதிகள். அந்த நேரத்துல உஹது போர்க்களத்துக்கு படைகள் போயிருச்சு. இவர் தன் மனைவியோட அன்னைக்கு அன்னைக்கு படைகள் புறப்பட்ட நாள் அன்னைக்கு தான் திருமண நாள். திருமண நாள், திருமணம் நடந்து தன் மனைவியோட முதல் அந்த நாளை கழிக்கின்றார்.
மறுநாள் உஹது போர்க்களத்திலிருந்து போர் செய்தி வருது, முஸ்லீம்களுக்கு தோல்வி தோல்வின்னு சொல்லி. திருமணம் முடிச்ச புது மாப்பிள்ளை எப்படி இருப்பாரு, என்னென்ன சிந்தனைகள் ஓடும். முஸ்லீம்களுக்கு தோல்வியான்னு கேட்ட மாத்திரத்துல இந்த ஹன்லலா ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க, தன் மனைவியோடே உறவு கொண்டு விட்டு குளிக்கிறதுக்காண்டி தண்ணி எடுத்து தலையில ஊத்துறார். அங்க போர் செய்தி வருது, முஸ்லீமுக்கு தோல்வி என்று. தோல்வி என்று கேட்ட மாத்திரத்துல என்ன செஞ்சிட்டாரு, குளிப்பு கடமையை கூட நிறைவேற்றல, வாளை எடுத்துக்கொண்டு நேராக போர்க்களத்துக்கு போயிட்டார். போர்க்களத்துக்கு போய் எதிரியோட போர் செய்து அந்த போர்க்களத்திலே அவர் சைதாக்கப்பட்டார். யோசிச்சு பாருங்க, ஒரு புது மாப்பிள்ளை, இன்னைக்கு புது மாப்பிள்ளையை வெளியிலே விடுறது இல்லை. கல்யாணம் முடிச்சாச்சுன்னா நாற்பது நாள் தொழுகையாளி கூட தொழுகிறது இல்லைங்க. வீட்டை விட்டு வெளியே விடுறது கிடையாது, அடைச்சு போட்டுறது. பொண்ணு மாப்பிள்ளையை அடைச்சு போட்டு தொழுக விடாம ஆக்கி என்னென்னமோ செய்யறோம். இதெல்லாம் மார்க்கமா? அது திருமணம் முடிச்ச உடனே கணவன் மனைவி தொழுக வேண்டாமா? அப்படி இருக்கக்கூடிய நாம இன்னைக்கு அந்த சஹாபி திருமணம் முடிச்ச ஒரு புது மாப்பிள்ளை தன் எதிர்காலத்தை பத்தி என்னென்ன கற்பனைகள் இருக்கும், என்னென்ன கற்பனை திட்டங்கள் இருக்கும், என்னென்ன ஆசைப்பட்டிருப்பாரு, மனைவிட்ட என்னென்ன பேசியிருப்பாரு, அதையெல்லாம் அந்த ஆசைகள் எல்லாம் இஸ்லாத்துக்கு முன்னாடி தவிடுபடி தான். முன்னாடி காலுக்கு கீழே இருக்கக்கூடிய தூசி தான். அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை முன்வைத்தார்கள். அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்து சைதானால் மறுமையில் அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும். அதற்காக வேண்டி என்ன செஞ்சாரு, இந்த உலகத்துடைய அந்த எதிர்கால அந்த ஆசைகளெல்லாம் திறந்து விட்டு அல்லாஹ்வுடைய பாதையில உஹது போர்க்களத்துக்கு போய் சைதாகி சைதாகி விட்டார். அவர் பெருந்தொடக்குள்ளவராக இருந்ததனால் மலக்குகள் குளிப்பாட்டுகின்ற காட்சி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சகாபாக்கள் சொன்னாங்க, கல்லல்லாவை மலக்குகள் குளிப்பாட்டி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா சைதானவங்களை வந்து யாரும் குளிப்பாட்டக்கூடாது, அப்படியே அடக்கிடணும். ஆனா கல்லல்லாவை மட்டும் மலக்குகள் வந்து தண்ணியை ஊற்றி அவர் ஜனாசா குளிப்பாட்டுற காட்சியை பார்த்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரிக்கிறாங்க, என்ன இந்த கல்லலாவை மலக்குகள் குளிப்பாட்டுறாங்க? அப்ப சகாபாக்கள் விசாரிச்சு பார்க்கும்போது இன்றைய இரவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது கல்லலாங்கிறவர் தன் மனைவியோட உறவு கொண்டு விட்டு குளிக்கிற நிலைமையில போர் செய்தியை, முஸ்லீமுக்கு தோல்விங்கிற செய்தியை கேள்விப்பட்டு உடனடியாக போர்க்களத்துக்கு வந்து விட்டார். அந்த குளிப்பு நிறைவேற்றாம வந்ததுனால மலக்குகள் குளிப்பாட்டின காட்சியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சகாபாக்கள் சொன்னதாக வரலாற்றுல பார்க்கிறோம். அப்ப அந்த மரண நேரத்தை அவங்க சிறந்ததாக ஆக்கி கொண்டாங்க. அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோடு மரணிக்கக்கூடிய அந்த அந்த நிலைக்கு வந்துட்டாங்க. அதனால சகோதர தாய்மார்களே, நம்முடைய மரண நேரம் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில நல்லமல் செய்து அதிகமான அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைந்து இந்த உலகத்தை விட்டு மரணிக்க சொன்னா வரக்கூடிய ரமலான் மாசத்தை முழுமையாக பயன்படுத்த வேண்டும். ஒரு நாளை கூட வேஸ்ட் பண்ணிடக்கூடாது, ஒரு மணி நேரத்தை கூட வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. நான் அடுத்த வருஷம் நாம உயிரோடு இருப்போமா தெரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு கவலம் சோறை அள்ளி நான் என் வாயில் வைத்து உண்டு விடுவானா என்பதற்கு எந்த விதமான கேரண்டியும் கிடையாது. அப்படிப்பட்ட வாழ்க்கை நமக்கு என்னங்க இந்த உலகத்துல கேரண்டி இருக்குது? வீட்டுல இருக்க மிஸ்ஸுக்கு கேரண்டி இருக்கலாம், கேரண்டி இருக்கு. நமக்கு கேரண்டி இருக்கா? கேரண்டி சொல்ல முடியுமா? மவுத் எந்த நேரம் வரும் தெரியாது. வயசான அன்னி மவுத்து வயசு மவுத்து வரும். ரொம்ப கேன்சர் வந்து படுத்து கிடக்கிற புற்றுநோய், அவருக்கு தான் மவுத்து வரும் ஏதாவது கேரண்டி இருக்குதா? நல்ல கேன்சர் நோயாளி படுத்து கிடக்காங்க, நூத்தி மூணு வயசு நன்னிமா மௌத்தாவும் படுத்து கிடக்குது, முப்பத்தஞ்சு வயசு வாழ்வர் மௌத்தா போயிடுறாரு.
பாக்குறோமா இல்லையா? முப்பத்தஞ்சு வயசு வாழ வாழ வேண்டிய வயசு மூத்தா போயிடாரு. அல்லாஹ் மௌத்து அப்படித்தான் கொடுப்பான். நூத்தி மூணு வயசு தேவையில்லை, இந்த உலகத்துல தேவையில்லை, இவர் இந்த அம்மா மௌத்தாகலையா நிறைய பேர் துவா செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த அம்மா அப்படியே என்ன செய்ய படுத்து கிடக்கும். தினந்தோறும் முழிச்சு மூணு இட்லி நாலு இட்லி சாப்பிட்டுக்கிட்டு குரான் ஓதிக்கிட்டு நூத்தி மூணு வயசுல ஆரோக்கியமா இருக்கும். புற்றுநோயாளி டாக்டர் சொல்லிடுவாங்க மூணு மாசத்துல மௌத்தாயிருவார், ஒரு வருஷமா மௌத்தாம இருப்பாரு. ஆனால் வாழ வேண்டிய ஆரோக்கியமான எத்தனையோ வாலிபர்கள் மௌத்தா போயிருவாங்க. ஐநா குல்லு நப்சுன் தாய்க்கத்தில் மௌத். மௌத்துங்கிறது நமக்கு எந்த நிலையில எப்படி வேணாலும் வரும். அந்த மௌத்தை சுவச்சத்தான் ஆகணும். அந்த மௌத்துக்கு முன்னாடி, மரணத்துக்கு முன்னாடி நம்முடைய அமல்களை சரி செய்ய வேண்டும். அந்த அமல்களை சரி செய்வதற்கான நல்ல ஒரு களம், நல்ல ஒரு நேரம், நல்ல ஒரு மாதம் ரமலானுடைய மாதம். இந்த மாசத்துல நம்ம அமல்களை சரி செய்து அல்லாஹ்வுடைய பொருத்தம் இந்த ரமலான் முடியும் போது நமக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை நம்ம பார்க்கணும். அல்லாட்ட அதிகமாக நெருங்கினது, அல்லாட்ட அழுதது. உண்மையிலே இந்த மாசம் நமக்கு முடியும் போது சஹாபாக்கள் நபித்தோழர்கள் ரமலான் மாசம் முடிஞ்சு போனா அழுவாங்களாம். இவ்வளவு இவ்வளவு ரஹமத்தான மாதம் எங்களை விட்டு போகுதேன்னு சொல்லி அந்த கண்ணீர் விட்டு அழுவாங்களாம். அப்படிப்பட்ட ரஹமத்து அல்லாஹ் தஆலா பொழியக்கூடிய மாசம். இந்த ஒரு இரவு இருக்குது, ஆயிரம் மாதங்களுடைய சிறந்த இரவு. அந்த இரவை நம்ம தேடணும். இந்த மாதிரி அமல்களை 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 ஈடுபட்டு அதிகமாக அமல்களை ஈடுபடக்கூடிய நிலையில இன்னைக்கு பெண்கள் ஆயிட்டம் சொன்னா நம்முடைய பிள்ளைகளும் அதன் பக்கம் சாய்ந்துருவாங்க. இந்த ஒரு மாசத்துல நம்ம அந்த அதாவது நம்ம சீரியல் பார்க்கறது மற்ற தொடர் தொடர்ச்சியா பார்த்துட்டு வருவோம். எல்லாம் ஸ்டாப் பண்ணிடணும். எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு நோன்பு திறக்க, குர்ஆன் ஓத, அதுக்கடுத்து நம்ம இரவு தொழுகை எப்படி நம்ம தொடர்ந்து அமல்கள் செய்து கொண்டு இந்த ஒரு மாசமும் நம்ம அமல்கள் செய்ய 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 பாருங்க, அல்லாஹ்வுடைய ரஹமத்துல நம்ம மூழ்கிடுவோம். அல்ல சவுல தாய்மார்களே, அப்படி மூழ்கி நம்ம அந்த மௌத்துக்கு தயார் நிலை ஒவ்வொரு நாளும் நம்மளை நாமளே சுய பரிசோதனை பரிசோதனை செய்து இந்த நிலையில மரணித்தால் என்னுடைய அமல்கள் சரியா இருக்குதா, இன்றைய அசரை நான் தொழுதுட்டேனா, இன்றைய மகரிபை தொழுதுட்டேனா, இன்று லுகரை தொழுதுட்டேனா, கணக்கு சரியா இருக்குதா, யார்ட்டையாவது பகையா இருக்கனா, யாரையாவது புறம் பேசியிருக்கிறானா, எங்கேயாவது கடனாளியா இருக்கானா, பூராத்தி சரி செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு முஸ்லீம் சரி செய்து கொண்டே இருக்கணும். இந்த குறையோடைய மௌத்தாயிடக்கூடாது, மறுமையில் கை சேதப்பட்டுருவோம். அப்படிப்பட்ட ஒரு மறுமையில் நீண்ட நெடிய வாழ்க்கை சந்திக்க போன சகோதர தாய்மார்களே, அதற்கு முன்னாடி நாம் அமல்களை சரி செய்யக்கூடிய ரமலான் மாசத்தை முழுமையாக பயன்படுத்தி நல்லமல் செய்து பாவமற்ற நல்லடியாராக ஆகி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடையக்கூடிய நன்மக்களாக ஆக்கியல்வானாக என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரமலானின் தயாரிப்புகள் குறித்து மிகச் சிறப்பாக உரையாற்றிய அன்பு சகோதரர் பரீத் அஸ்லாம் அவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், சொர்க்கத்தில் அர் அர்-ரய்யான் என்று அழைக்கப்படும் ஒரு வாயில் இருக்கின்றது. அதன் வழியாக நோன்பு நோற்பவர்கள் மறுமை நாளில் நுழைவார்கள். அவர்களை தவிர வேற யாரும் அதில் நுழைய மாட்டார்கள். அல்லாஹுக்கு மிக பிடித்தமான அமலாக நோன்புடைய அமல் இருந்து கொண்டிருக்கின்றது.
வரக்கூடிய இந்த ரமலான் மாதத்தை நாம் மிகச் சிறப்பான முறையிலே அடைந்து ஒவ்வொரு நிமிடத்தையும் அல்லாஹுடைய அருள் வளங்களை பெறக்கூடியவர்களாக நாம் மாறி நம்மை விட்டு பிரிந்து சென்ற அவர்களுக்காக நாம் அன- அதிகமாக துவா செய்து அவர்களுக்கு அதிகமாக நன்மையை நாம் சேர்த்து அவர்களுக்காக குர்ஆன் ஓதி நாம் கத்தம் அளிக்க வேண்டும். நமக்காகவும் அதிகமாக குர்ஆன் ஓத வேண்டும், அமல்கள் அதிகமாக செய்ய வேண்டும், தஹஜ்ஜத் அதிகமாக தொழுக வேண்டும், ஐந்து வேளை தொழுகையிலும் அதிகமாக பேணி அதிகமாக தொழுக வேண்டும். அதே போல இங்கே அஜர்த் அவர்கள் குறிப்பிட்டது போல தராவிக் தொழுகையும் நியமமாக விடாமல் தொழுது வர வேண்டும். இந்த நோன்புடைய மகத்துவத்தை நாம் அனைவரும் பெற்று அதிகமான நன்மைகளை பெற்று அல்லாஹ் நம்மளை பொருந்திக் கொண்டு அவனுடைய அருள் வளங்களை நம்மளுக்கும் நம்மளுடைய சந்ததிற்கும் வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் பிரார்த்தித்து இந்த நிகழ்ச்சி நிறைவாக அஜரத் அவர்களை துவா ஓதி நிறைவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. يا رب بالمصطفى بلغ مقاصدنا واسمح لنا ما مضى يا واسع الكرم. آمين. صلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وآله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.